Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் தனுசு ராசி என்ன பலன்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு பாருங்க, பங்குனி மாதம் போன மாதம் ராகோட சேர்ந்துட்டார். சூரியனும் ராகும் சேர்ந்து படாத பாட்டு படுத்திருச்சுங்க. எக்கச்சக்கமான செலவுங்க பங்குனி மாதத்தில். நாளில் இருக்க சூரியனும் ராகும் சேர்ந்து கிரகண பிடிங்களா, 9 கூடையவர் இல்லையா சூரியன். எப்படியோ பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்துட்டார் அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சித்திரை மாதம் அங்கே குருவும் இருக்கிறார். இப்போ நமக்கு யோகங்க. இதை விட அடுத்த மாதம் வைகாசி மாதம்தான் தனுசு ராசிக்கு யோகம். ஏன்னா 3, 6, 11 சூரியன் வரும்போது நன்மை செய்யணுமா இல்லைங்களா? இப்போ ஏற்கனவே 3ல் சனி இருந்துக்கிட்டு நன்மை செஞ்சிட்டு இருக்கிறார். ஜனவரிலேருந்து அவங்களுக்கு தெரியாமையே நன்மைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 2024, 25, 26 யோகங்க. 26 மார்ச் வரைக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்காரவங்க யாராக இருந்தாலும் 93, 94 அனுபவித்தாங்க. அடுத்தது பாருங்கள், 2000, 2001, 2002 அனுபவித்தாங்க. 2005, 6 இடம் மாறி அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 2012, 13, 14 நல்ல யோகம் செஞ்சது. அதோடு நின்று போச்சுங்க. இப்போ தனுசுக்காரங்க 10 ஆண்டு அப்படியோ ஓட்டிட்டாங்க. அப்படி இப்படி ஓட்டுறத விட இப்போ 2024, 25, 26 பொற்காலம். இப்போ இந்த வருஷம் நல்ல வருஷந்தாங்க உங்களுக்கு நடந்த வருஷமும். இப்போ குரு 5ல் இருந்து போன தமிழ் வருஷப்பிறப்புலேருந்து இந்த தமிழ் வருஷப்பிற வரைக்கும் யோகந்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னமும் யோகம் செய்கிறார். குரு பயிற்சி வரைக்கும் அபரிதமான யோகந்தான். அடுத்தாப்புல 6ல் குரு வந்தாலும் யோகம் செய்வாருங்க. என்ன காரணம்? 5 தானே நல்ல இடம்னு சொல்லுவோம், 6 நல்லது இல்லை. பொதுவாக 6ல் குரு வந்தால் ஊரில் பகை சங்கடம் எல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் தனுசுக்கு பாருங்க, கேந்திராதிபதி தோஷமாகக்கூடியவர் குரு. ராசிக்கு 1 கூடியவர் கேந்திரம் பெறக்கூடாது, 4 கூடியவர் இன்னொரு கேந்திரம் பெறக்கூடாது. அப்போ கேந்திராதிபதி தோஷத்துக்கு ஆளாகிறதுனால 5ங்கிறது தெய்வஸ்தானம். 5ல் இருக்கும்போது நன்மை செய்வார். போன வருஷம் பாருங்கள், 4ல் இருந்தார்ல, படாத பாடுபடுத்தினாரா இல்லைங்களா?
குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வம்பு, பிரச்சனை எல்லாம் நடந்துச்சேங்க. இப்போ 5ல் குரு போன வருஷம் சித்திரை தமிழ் வருஷப்பறப்புக்கு வந்த பிறகு தான் இப்போ குதூகலம், பணப்புழக்கம், சந்தோஷம் எல்லாம் நடக்குது. அடுத்தது எல்லா நன்மைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 6ல் போனால் அதை விட நன்மைங்க. அதுதான் அந்த கேந்திராதிபதி தோஷம். அதாவது தனுசுக்கு வந்து 6, 8, 12 குரு மறையும் போது நன்மைகளை செய்வார். இப்போ தனுசு ராசிக்கு 6க்கு வர போகிறார். எப்போ வர போகிறார்? 1/5/2024க்கு. இந்த மாதம் சித்திரை மாதம் 5ல் சூரியன் இருக்கிறாரு, 5ல் குருவும் இருக்கிறாரு. 1/5 வரைக்கும் சூரியன் பொறுமையாக இருப்பாருங்க. குரு நகுந்த உடனே இந்த 5ல் இருக்கிற சூரியன் புத்தியை கெடுப்பார், ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. பூர்வீகத்தை கெடுப்பார், தந்தையை கெடுப்பார், வம்பு பண்ணுவோம், வழக்கு பண்ணிக்குவோம். ஏன்னா புத்தி கெட்டு போகுதா இல்லைங்களா? 5ல் சூரியன் எரிச்சலா இல்லைங்களா? ஆகையினால் வீட்டுக்காரவங்கள்ட்ட டென்ஷன் பண்ணிக்குவோம், நண்பர்கள்ட்ட டென்ஷன் பண்ணிக்குவோம். இதெல்லாம் கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க இந்த சித்திரை மாதத்தை. ஆனால் உச்சமாக இருக்கிறார் வேறு, குரு கூட இருக்கிறாரு. சிவராஜ யோகம் செய்யுதுங்க. போகிறேன்னு பெரிய பெரிய யோகமெல்லாம் செய்யுங்க. ஏன்னா இந்த 5ல் இருக்கிற குரு நமக்கு நன்மையை செய்ய. ராசி அதிபதி இல்லைங்களா? ராசி அதிபதி போய் 5லேருந்து தன்னை பார்க்குறாரு 9ஆம் பார்வையா. அப்படி ஒரு யோகம் இந்த ஒரு வருஷம் அப்படி அனுபவிச்சிருக்கீங்க. இப்போ வந்து திருமணம் நடத்தி வைக்க போகிறாருங்க தனுசு ராசிக்கு. என்ன 5ல் இருக்கிறது நடத்தி வைக்க, குரு பலன் இருந்தாலும் திருமணம் நடக்காது. 6க்கு போனால் நடக்கும். விசித்திரமாக சொல்கிறீங்க அம்பிங்க. ஏன்னா குரு பலனே இல்லை அப்படின்னா எப்படிங்க நடக்கணும்? குரு பார்வை நமக்கு சிறப்பான பார்வை பார்க்குங்க. அவர் நல்லவரோ கெட்டவரோ அவர் எங்கே இருந்து பார்க்குற இடத்த 100% நன்மை செய்வார். இப்போ 6ல் குரு வரப்போகிறார் 1/5க்கு. அங்கே வந்து முதல்ல தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார், உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகம் கிடைக்க போகுது, தொழில் கிடைக்க போகுது, ஜீவனம் நல்ல வலுவாகுது. அங்கே ஏற்கனவே கேது இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு அதிகமான யோகம் வரப்போகுது. அடுத்தது நேராக பாருங்கள், 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடங்கிறது பிரயாணஸ்தானம். இந்த ஊர் சுற்றுலா எல்லாம் நடக்க போகுதுங்க. படுக்கை ஸ்தானங்க, அயன சயன போகஸ்தானம். இப்போ சுகமான படுக்கை வரப்போகுது. சுகமான தனியாக படுக்கிறது இப்போ பெரிய படுக்கை, கணவன் மனைவியோடு சந்தோஷமாக படுக்கிறது தான் சுகமான படுக்கை. அது இப்போ நடக்க போகுது. 12ஆம் இடத்தை குரு பார்வை கடத்தால் கிடச்சிதுன்னா கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வரப்போகிறார். இப்போ 5ல் இருக்கிற சூரியன் 6க்கு போனால் இன்னும் கொஞ்சம் அதிக நன்மை.
அப்போது அடுத்த மாதம் தாங்க போகிறாரு. ஆகையினால் இந்த 1-5 குரு நான் வந்ததும் பின்னாடியே போயிடுவார் வைகாசி மாதம். ஆகையினால் தனுசு ராசிக்கு 5ல் குரு இருந்தாலும் யோகம், 6ல் குரு இருந்தாலும் யோகம், 7ல் குரு இருந்தால் கேந்திராதிபதி தோஷமாக இருந்தாலும் ராசியை பார்க்குறாரு. தான் வீட்டை தான் பார்க்குற கிரகத்துக்கு யோகம் ஆச்சுங்களே. அடுத்தது 8க்கு வந்தாலும் உச்சம் பெற போகிறாரு. அது ஏற்கனவே நான் 6, 8, 12 மறைஞ்சால் நன்மைன்னு சொல்லியிருக்கேனே. ஆக இந்த 3ல் இருக்கிற சனி 2026 மார்ச்சுக்குள்ளே தனுசு ராசிக்கு 5ல் குரு, 6ல் குரு, 7ல் குரு, 8ல் குரு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறாருங்க. 9க்கு வந்தாலும் யோகம் தானே. ஆக 5, 6, 7, 8, 9 பாருங்க யோகத்தை. 7.5 சனி பிடிச்சி தான் 10 வருஷமாக படாத பாடு பட்டோமே. இப்போ தனுசு ராசிக்காரங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வர்றோமா இல்லைங்களா? ஆகையினால் குரு பயிற்சி நமக்கு நன்மைகளை செய்ய போகுது. இந்த சித்திரை மாதம் வந்து உச்சத்தில் இருந்தாலும் அவ்வளோ சிறப்பு இல்லை. புத்தியை கெடுக்கும், பூர்வீகத்தை கெடுக்கும். நமக்கு 4ல் 3ல் வேறு செவ்வாய் சனி இருக்கிறாரு. சனி இருக்கிறது நன்மை தான். ஆனால் செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் தவறு தாங்க. செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கக்கூடாது. 5 கூடையவன் போய் 3ல் மறைஞ்சிட்டாரு. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, சூரியனை சனி பார்க்குறாரு. தந்தைக்கிட்ட ரொம்ப உஷாராக நடந்துக்கங்க, வாக்குவாதம் பண்ணிக்காதீங்க. சூரியனை சனி பார்த்துச்சுன்னா தந்தைக்கிட்ட உஷாராக இருக்கணுங்க. ஏன்னா சூரியனும் சனியும் பகை. ஆகையினால் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. யோகம் நடக்கும்போது ரொம்ப அமைதியாக நடக்கணும், யார்கிட்டையும் சாபம் வாங்கக்கூடாது. அது மாதிரி செஞ்சுக்கங்க. ஆக இந்த தனுசு ராசிக்கு 2026 மார்ச் வரைக்கும் அபரிதமான யோகம் கொடுக்க போகிறாரு. கவலையே படாதீங்க. செவ்வாய் 21/4 மன கட்டிடம் வாகனம் வகையில் சங்கடங்கள் செலவுகள் தாங்க. இந்த மாதத்தில் அது மாதிரியான செலவுகள் வரும். எல்லா குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருங்க. 6ல் குரு வந்தால் கெடுதல்னு நினைக்கிற எண்ணத்தை எடுத்துருங்க. தனுசு ராசி குரு வந்து 6க்கு வந்தாலும் நேராக பாருங்கள், ஜீவனத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்த்தா அதிகமான பணம் பழக்கம் குடும்பம் ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு பெரிய நன்மை இருக்குங்க. யோகம் வர்ற நேரத்தில் யாரையும் காயப்படுத்தாதீங்க, கோபமாக பேசாதீங்க. இந்த சித்திரை மாதம் அதிக கோபம் வரும், நம்ம புத்தியை கெடுக்கும், பூர்வீகத்தை கெடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. இந்த சித்திரை மாதத்தில் 9 குடைவன் 5ல் இருந்தாலும் புத்திஸ்தானம் இல்லைங்களா, யோகம் செய்யுது. ஆனால் நமக்கு கொஞ்சம் பேச்சு சரியாக இருக்காது. ஏன்னா வாக்காதிபதி 3ல் இருந்து அந்த 5ஐ பார்க்குறார சூரியனை.
அதோடு இல்லை, 9ஐயும் பார்க்குறார் பாருங்க அந்த சனி பகவான். அப்போ தந்தை வகையில் ஏதாவது சங்கடப்படுத்திடும், இந்த தந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியாக உபாதை ஏற்படும். 9ஆம் இடத்தையும் பார்க்குறார், சூரியனையும் இந்த மாதம் பார்க்குறார். ஆகையினால் தந்தை வகையில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க, சங்கடப்படுத்திடாதீங்க. அடுத்தபடியாக நமக்கு குரு பயிற்சி ஆனதையும் நமக்கு ஜீவனத்தை பார்க்குறதுனால சிறப்பான ஜீவனம் கிடைக்கும். வெளிநாடு போகலாம், எல்லா வகையிலும் நமக்கு நன்மை தாங்க. 2026 மார்ச் வரைக்கும் சனி நமக்கு பலமான அஸ்திவாரம் போட்டுருவாருங்க. நமக்கு வந்து 17, 18 டென்ஷனுங்க, உஷாராக இருங்க. 21, 22 மகிழ்ச்சி, வரவு, தொழில், பிரயாணம் இதெல்லாம் நடக்க போகுதுங்க. 23 4 டென்ஷன், உஷாராக இருந்துக்கங்க. 25ம் டென்ஷன் தாங்க. டென்ஷன்னா அன்றைக்கெல்லாம் கோபம் வரும். அன்றைக்கெல்லாம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. வேலை நடக்காது, தூக்கம் வராது, பசி சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிட முடியாது, பசி இந்த மாதிரி டென்ஷன் வரும். போகிற இடம் வர இடம்லாம் தாமதப்படுத்தும், நடக்காத வேலைகள். அன்றைக்கெல்லாம் டென்ஷன் படாதீங்க. இப்போ தான் சந்தோஷத்தில் நமக்கு நல்ல நேரம் தானே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால் இது சிறு சிறு ஒரு இடைஞ்சல். 26, 27 அதிக செலவும் வீண் விரயம் இதெல்லாம் நடக்குங்க. 30 நாள் வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷங்க. 1 5 2 5 காரியத்தடை. ஒரு காரியம் போனோம்னா அன்றைக்கி நடக்காது, 2 தடவை 3 தடவை தான் போகிற மாதிரி இருக்கும், தள்ளி தள்ளி போகும். அடுத்தது 3 3 5 4 5 வரவு மகிழ்ச்சி. 5 6 தாய் வகையில், வாகன வகையில், சொத்து வகையில் செலவு, சங்கடம். 7 5 8 5 புத்தி, புத்திர வகை, பூர்வீகம், செலவு, சங்கடம். அடுத்தது 9ஆம் தேதி 9 5 10 5 வரவு வருதுங்க, மகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருது. 11 5 12 5 13 5 வீண் அலைச்சல், கஷ்டம், நஷ்டம், வீண் பிரயாணம். இதெல்லாம் சூதகமாக நடந்துக்கங்க. இந்த மாதத்தில் 5ல் சூரியன் இருக்கிறாரு, சனி பார்க்குறாரு, புத்தியை கெடுக்கும். நிதானமாக தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை வெற்றி அடைஞ்சிக்கங்க. 6ல் அடுத்த மாதம் போகிறார், குலதெய்வம் கூட இருக்கிறார். குருவும் சூரியனும் சிவராஜ யோகம் அடுத்த மாதம் உங்களுக்கு தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது. வணக்கம், நன்றி.